இது வந்து என்னோட பெரிய தம்பி. இன்னொரு தம்பி இருக்கான் சரண் சொல்லி.
ஓகே.
அவன் சின்ன தம்பி.
ஓகே.
எனக்கு இவங்க ரெண்டு பேர் தான் ஃபுல் சப்போர்ட்.
ம், ம்.
அ கல்யாணத்த லவ் பண்றதுலருந்தே அ இவங்க சப்போர்ட்ல தான் மேரேஜ் நடந்தது.
ம், ம், ம். ம், ம்.
அ எங்க வீட்டுக்காரும், என் தம்பியும் ஃப்ரெண்டு மாதிரி.
ம், ம், ம்.
அ ஒரு மாமா, மச்சான் மாரியே இருக்க மாட்டாங்க. ஊர் சுத்துறதுலருந்து, போறதுலருந்து, அ நான் கெஞ்சுவேன், நான் வரேன், எங்க போறேன்?
ம்.
அந்த அளவுக்கு க்ளோஸ் இவங்க. ரொம்ப நல்ல ஒரு நட்பு அவங்களுக்கு மொத.
ம், ம். ஆக்சுவலாக அக்கா கிட்ட இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ அக்கா சொன்னது என்னென்னா, முதல்ல எங்கள் வீட்டில் வந்து என்னோட லவ்வுக்கு வந்து யாரும் வந்து ஒத்துக்கலை. சண்டைலாம் போட்டு அப்புறமா ஒரு கட்டத்தில் சரி கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த ஆரம்ப காலகட்டத்தில் ஏன் இந்த லவ்வுக்கு வந்து நீங்கள் ஒத்துக்கலம்மா?
ஏன் ஒத்துக்கலைனாக்கா, தம்பி கேரக்டரெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இருந்தாலும் பக்கத்து பக்கத்து வீடாக இருக்குது.
ஓகே.
வீடெல்லாம் கொ தம்பிக்கு கொஞ்சம் இதாகவே இல்லை, கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது.
ம், ம். ம், ம்.
தம்பி படிச்சிருந்தாலும் கொஞ்சம் வேலை எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு.
ம், ம்.
அதனால் எனக்கு ஃபேமிலியெல்லாம் நிறையா. அந்த ஃபேமிலிலாம் என்ன சொன்னாங்க, பாப்பா ஒரு பொண்ணு ரொம்ப செல்லமாக இருந்து இவ்வளோ தூரம் நல்லா படிச்சிருக்க.
ம். ம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.